சத்துருவை நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கோம். ஆனா இருந்தாலும் சத்துரு அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்கிறவன் இல்ல.
இல்ல.
உங்க வாழ்க்கையில நீங்க சத்துருவை ஜெயிச்சுட்டு இருக்கலாம். நான் உங்களை சோர்வுக்குள்ளாக்க நான் இதை சொல்லல, ஆனா உங்களை எச்சரிக்கிறேன். உங்களை முன்னுமே எச்சரிக்கிறேன். என்னது, நீ அவனை ஜெயிச்சுட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா அதே சமயம் ரொம்ப கேர்ஃபுல்லா இரு. ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் அவன் தோல்விய ஒத்துக்க மாட்டான். யோபு வாழ்க்கையில மொத அதிகாரத்திலே தோத்துட்டான், போயிட்டானா? இல்ல பிரதர், தொடர்ச்சியா வரான். சத்துரு தோல்வி, இயேசுகிட்டே தோல்வியை ஒத்துக்கிட்டானா முத தடவை? இல்லையே. இயேசுகிட்டயே தோல்வியை ஒத்துக்காதவன் உங்ககிட்ட ஒத்துக்குவான்னு நினைக்கிறீங்களா? இயேசுகிட்டயே 3 தடவை என்ன பண்ணா வரான். அப்ப நம்ம கூட ஆவியானவரோடு இருந்தோம்னா அவனை கொஞ்சம் தாண்டி தாண்டி போகலாம். இல்லைன்னா ரொம்ப ஈஸி, விழுகிறது ரொம்ப ஈஸி அவனுக்கு.